Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க, மதிய லஞ்ச் ரெசிபி தான். அது என்னென்னா, கத்திரிக்காயும் காளானும் போட்டு ஒரு செமி கிரேவி மாதிரி வறுவல் மாதிரி செய்ய போகிறோம். சைடிஷ் தான் இது. அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் பட்டை போட்டு சோம்பு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி அதையும் அதில் சேர்த்து நல்லா எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து இதுக்கு ஒரே ஒரு தக்காளி தான் போட போகிறேன். ஒரு தக்காளியை நல்லா நைஸாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்து அதையும் நம்ம நல்லா வதக்கணும். தக்காளி வதங்கிறதுக்கு எப்போதுமே நம்ம சேனலில் சொல்கிற மாதிரி கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். கல்லுப்பு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் கத்திரிக்காய் சேர்த்துக்க போகிறோம். கத்திரிக்காயை எந்த சைஸில் வேணாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நீல சைஸில் தான் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த மாதிரி சைஸில் வேணாலும் கட்டிக்கலாம். காளானு கத்திரிக்காயும் ஒரே மாதிரி கூட நீங்கள் கட் பண்ணி தெரியாத அளவுக்கு போடலாம். நான் வந்து காளானை காளானை நாலாக ரெண்டாக நாலாக சின்னமாக இருந்ததை ரெண்டாகவும் பெருசாக உள்ளதை நாலாகவும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காயை சின்ன கத்திரிக்காய் தான், ரொம்ப பெரிய சைஸ் கத்திரிக்காய் இல்லை, அதனால் அதையும் நாலாக கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்போவுமே நான் வந்து காளான் வாங்கினா அந்த மஞ்சள் போட்டு கல்லுப்பு போட்டு நல்லா கழுவிட்டு தான் நான் போடுறது. கத்திரிக்காயும் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அது தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காயை போட்டு நம்ம நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிறணும். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். காளானுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இல்லை, கடையில் பக்கத்து கடையில் வாங்கினது தான், ஓரளவு மீடியமாக தான் இருந்தது. அந்த காளானே நம்ம இதில் கட் பண்ணி இந்த வெங்காயம் வதங்கினது, சாரி கத்திரிக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம காளானே நம்ம அதில் சேர்த்துக்குவோம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா ஐட்டம்ஸ் ஒன் பை ஒன்னாக சேர்க்கணும். இந்த காளானே இப்போ சேர்த்துட்டேன். எப்போவுமே காளானை கல்லுப்பு போட்டு கழுவிடுங்க, அதுதான் நல்லது. மஞ்சத்தூள் கல்லுப்பு போட்டு கழுவிட்டால் நல்லதுன்னு நான் எப்போவுமே அப்படி தான் பண்ணுறது. கத்திரிக்காயும் காளான் நல்லா கழுவிட்டு இதில் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா ஐட்டம்ஸ்லாம் இதில் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எண்ணெயிலே வதங்கி வரும்போதே அது வந்து நல்லா வந்துடும், வெந்து வந்துடும். ஆனால் காளான்லாம் ரொம்ப நேரம் வேகாத, அதுமாதிரி கத்திரிக்காயும் ரொம்ப நேரம் வேக வேண்டியதில்லை. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு ஒரு ஒன்று ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எல்லாமே போட்டு நம்ம உப்பு முதலே போட்டுட்டோம்ல, கரம் மசாலா எல்லாமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அந்த எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றினா போதும். நான் வந்து சுக்கா மாதிரி வறுவல் மாதிரி தான் பண்ண போகிறேன். செமி அப்படி இல்லைனாலும் ஒரு செமி கிரேவி மாதிரி தான் இருக்குமே தவிர்த்து இது வந்து நம்மளுக்கு ரொம்ப கிரேவி பதத்துக்கு வேண்டாம்.
அதனால் இந்த மாதிரி நம்ம நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மூடி போட்டு மூடி வேக வச்சுக்க எடுத்துக்க வேண்டியதுதான். ஒரு 5 நிமிஷம் வெந்தாலே போதும். காளானும் வேகிறதுக்கு 10 நிமிஷம் தான். காளான் கத்திரிக்காய் ரெண்டுமே வேகிறதுக்கு 10 நிமிஷம் இருந்தாலே நம்மளுக்கு போதும். அதனால் நம்ம ஒரு மூடியை போட்டு மூடி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து, நான் வந்து ரொம்ப கிரேவியாக வைக்கலை. மூடி போட்டு மூடி வெந்ததுக்கப்புறம் நம்ம கடைசியில் மல்லித்தழை இருந்தால் மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க. கடைசியில் பெப்பர் தூள் மறக்காமல் கொஞ்சம் போட்டுருவோம். ஒரு அரை ஸ்பூன் அளவு பெப்பர் தூள் போட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இப்போ தான் முதல் முறையாக கத்திரிக்காய் காளான் போட்டு கிரேவி செய்கிறேன். இந்த மாதிரி செய்கிறேன் கிரேவி பதத்துக்கு. நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். Thank you.